நண்பர்கள் வணக்கம். நம்ம விற்பனை வந்து பார்த்தீங்கன்னா தரமான எட்டு மாடலோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். எட்டு மாடலுமே ரொம்ப ரொம்ப குறைவான விலையில் விற்பனைக்கு வந்திருக்குது. சினை ப்ளஸ் கறவை மாடலும் இருக்குது, சினை உறுதி செய்யப்பட்ட மாடலும் இருக்குதுங்க. எல்லாமே வந்து போனால் தெளிவாக ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் இருக்குது. வீடியோவை முழுமையாக பாருங்கள். கண்டிப்பாக எட்டு மாட்டோட தகவலையும் முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு எந்த மாடு பிடிச்சிருக்குதோ அந்த மாட்டோட தகவலை மாட்டோட உரிமையாளர்கிட்ட கால் பண்ணி பேசும்போது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக புரியுங்க. அதனால் வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்களை தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் முதலாக பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. சுத்த சவலையில் நல்ல பெருவெட்டில் இருக்குதுங்க. நல்ல எலும்புயான வாட்டர் சாட்டம் எல்லா பொறுப்புலையும் இருக்கக்கூடிய மாடு. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா கடை சேர்ந்து சேராமல் இருக்குதுங்க. பல்லு தெளிவாக இருக்குது. வயலில் குறைஞ்ச ஒரு நாலஞ்சு ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கன்று போட்டிருக்குதுங்க. போட போகிற கன்று மூன்றாவது கன்று சினையாகவும் இருக்குது. கறவை திறனும் வந்து போனால் கறந்துக்கிட்டு இருக்குதுங்க. சினையை பொறுத்த வரைக்கும் மூன்று மாத சினைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டிங்க. கால்நடை மருத்துவரால் சினை உறுதி செய்யப்பட்டிருக்குது. அதில் மூணு மாத சினை நிறைவுங்க. நல்ல முகலட்சணமான மாடு. கறவையை பொறுத்த வரைக்கும் இரண்டு நேரம் சேர்ந்து அதிகபட்சமாக ஒரு ஆறு லிட்டர் வரைக்கும் கறவை திறன் கறந்துக்கலாங்க. இன்னும் குறைஞ்சது இன்னொரு நான்கு மாதத்துக்கு தாராளமாக கறவை திறன் கறந்துக்கலாம். நீங்கள் சினை மேலே விற்றாலும் மாடு நல்ல முதலாகுங்க. அப்படியே நீங்கள் மாடாகவே நீங்கள் வச்சுக்கிட்டாலும் வந்து அப்படின்னா இளங்கறவையில் நல்ல ஒரு கறவை திறன் கறந்த மாடுங்க. ஒரு பதினாலு பதினஞ்சு வரைக்குமே இளங்க இளங்கறவையில் கறந்துருக்குதுங்க. தற்போது பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு லிட்டர் வரைக்கும் கறவை திறன் நம்ம கறந்துக்கலாங்க. கன்று மாடுகள் கைக்கற மாடுகளை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிற கறவை வந்து பார்த்திங்கன்னா தொடக்கத்தில் அதாவது ஒரு நீங்கள் வாங்கிட்டு போனதுலேருந்து ஒரு வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கறவை கொஞ்சம் என்ன பண்ண கறக்கலாங்க. அதாவது நம்ம சொல்கிற கறவையிலேருந்து கொஞ்சம் கம்மியாகவோ கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா கறக்கலாம். அதாவது கறவையில் சில மாறுபாடுகள் இருக்கலாங்க. கண்டிப்பாக நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு உங்கள் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மாடு அடாப்ட் ஆன பிறகு கண்டிப்பாக நம்ம சொல்கிற கறவை வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக வருங்க. அதாவது ஒரு வாரத்துலேருந்து பத்து நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாடு அடாப்ட் ஆகிறது கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா டைம் எடுங்க. ஆனால் நம்ம சொல்கிற கறவை வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கறக்குங்க. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு லிட்டரும் கறவை திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. தெளிவான மாடு, குணம் ரொம்ப சாதுவான குணம். இரநூறு பிடிச்சிக்கலாம், இரநூறு கறவை வந்துடலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. ஆறு லிட்டர் கறவை இருக்குதுங்க. மூன்று மாதம் சினை நிறைவுங்க. பல்லு கடை சேர்ந்து சேராமல் இருக்குது. ஈத்து இரண்டாவது ஈத்து மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் முப்பத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும் சொல்லியிருக்குது. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு கொஞ்சம் என்ன பண்ண அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடுமே ஜெர்சி கிராஸில் ஒரு பக்காவான குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடு. நல்ல நீரேத்தத்தில் வாட சாரத்தில் இருக்குதுங்க. பல்லை பொறுத்த வரைக்கும் இந்த மாடுமே கடை சேர்ந்து சேராமல் இருக்குது. ஈத்து ரெண்டு கன்று போட்டிருக்குது. போட போகிற கன்று மூன்றாவது கன்று. மாடு வயலில் குறைஞ்ச ஒரு அஞ்சாறு ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். நல்ல நீரேத்தத்தில் இருக்குது. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஐந்து மாதம் சினை நிறைவுங்க. ஐந்து மாதம் சினைக்கு கேரண்டிங்க. ஐந்து மாதம் சினை வந்து பார்த்தீங்கன்னா கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குது. அதனால் ஐந்து மாதம் சினைக்கு கேரண்டி. கறவையை பொறுத்த வரைக்கும் இந்த மாடுமே ரெண்டு நேரம் சேர்ந்து நம்ம குறைஞ்சது ஒரு ஆறு லிட்டர் வரைக்கும் கறவை திறன் கறந்துக்கலாங்க. இன்னும் குறைஞ்சது ஒரு இரண்டுலேருந்து மூன்று மாதம், அதாவது அதிகபட்சமாக வந்து இப்போ ஒரு இரண்டரை மாதம் வந்து இப்போ நம்ம கறவை திறன் கறந்துக்கிட்டு அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சென மேலே விற்றாலுமே இந்த மாடுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல முதலாகக்கூடிய மாடுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தோன்றதுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. இளங்கறவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு ஏழு பதினாலு லிட்டர் வரைக்கும் கேரண்டியாக கறந்துருக்குதுங்க. ஒரு பதினாலு பாஞ்சு வரைக்கும் வந்து இளங்கறவையில் எதிர்பார்க்கலாம். தற்போதைய கறவை பொறுத்த வரைக்கும் ஆறு லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக கறவை திறன் எதிர்பார்க்கலாம். ஐந்து முதல் ஆறு லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவை திறன் கறந்துக்கலாங்க. சினையை பொறுத்த வரைக்கும் ஐந்து மாத சினைக்கு கேரண்டிங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் முப்பத்தி ஐந்தாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. சுத்த சவலையில் நல்ல முகலட்சணமான மாடு. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. தெளிவான மாடு. பல்லை பொறுத்த வரைக்கும் இந்த மாடுமே வந்து தற்போதாக வந்து பார்த்தீங்கன்னா பல்லு கடை சேர்ந்துருக்குதுங்க. ஈத்து பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஈத்து மாடுங்க. அதாவது ரெண்டு கன்று போட்டிருக்குதுங்க. போட போகிற கன்று மூன்றாவது கன்று. சினையை பொறுத்த வரைக்கும் ஆறு மாதம் சினை நிறைவு. ஆறு மாத சினைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டிங்க. கால்நடை மருத்துவரால் சினை வந்து பார்த்தீங்கன்னா உறுதி செய்யப்பட்டு உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவையும் வந்து பார்த்தீங்கன்னா கறவை தற்போது நிறுத்திட்டாங்க. கறவை கிடையாது. சினை வந்து வந்து பார்த்திங்கன்னா ஆறு மாத சினைக்கு வந்து பார்த்திங்கன்னா கேரண்டி. விலை வந்து பண்ணால் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பண்ணால் கச்சிதமாக தான் சொல்லியிருக்காங்க. இளங்கறவையில் நல்ல ஒரு கறவை திறன் கறந்த மாடுங்க. ஒரு பன்னெண்டு பதிமூணு வரைக்கும் கறவை திறன் கறந்துருக்குது. குணம் ரொம்ப சாதுவான குணம். குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தவணத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. பல்லை பொறுத்த வரைக்கும் பல்லு கடப்பல் முளைப்புங்க. கடை சேர ஸ்டேஜில் இருக்குது. ஈத்து பொறுத்த வரைக்கும் மூன்றாவது ஈத்து மாடுங்க. போட போகிற கன்று மூன்றாவது கன்று. ஆறு மாதம் சினை நிறைவு. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் முப்பத்தி இரண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக சொல்கிற விலையை வந்து அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி ப்ளஸ் ஹெச்எஃப்ல ஒரு செம்பூத்து காரி மாடுங்க. நல்ல கரைவர்க்கமான மாடு, நல்ல முகலட்சணமான மாடும் கொடுங்க. ஒரு போடி டைப்பில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல நீரேத்தத்தில் இருக்குதுங்க. பல்லை பொறுத்த வரைக்கும் பல்லு கடைப்பல் முளைப்புங்க, தெளிவாக இருக்குது. ஈத்து பொறுத்த வரைக்கும் இரண்டாவது ஈத்து மாடுங்க. இப்போ ரெண்டு கன்று போட்டு கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா கறந்துக்கிட்டு இருக்கு. கை கறவையாக சினை ஊசியும் போட்டிருக்குதுங்க. சினை ஊசி போட்டு சரியாக ஒரு நாற்பத்தி ஐந்து நாட்கள் மட்டுமே ஆகுது. சினைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டி கிடையாதுங்க. கால்நடை மருத்துவரால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடு உறுதி செய்யப்பட கிடையாது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சினைக்கு கேரண்டி இல்லை. கறவையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தற்போதைய கறவை ஒரு நாளைக்கு இரண்டு நேரம் சேர்ந்து அதிகபட்சம் ஒரு மூணு மூணு ஆறு லிட்டர் வரைக்கும் கறவை திறன் கறவை கேரண்டியாக வந்து பண்ணால் கறந்துக்கலாங்க. மாடு அந்த தரத்தில் இருக்குது. இளங்கறவையில் ஒரு பன்னெண்டு பதிமூணு வரைக்கும் கறவை திறன் கறந்த மாடு. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் தற்போதைய கறவை ஒரு ஆறு லிட்டர் கறவை குறையாமல் கறந்துக்கலாம். நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் ஒரு ஏழு லிட்டர் வரைக்குமே கூட வந்து பண்ணால் கறவை திறன் எதிர்பார்க்கலாங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தெளிவான மாடுங்க. கைக்கறவை மாட்டில் நல்ல கறவை வர்க்கத்தில் வாங்கி வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க தாராளமாக இந்த மாடு நீங்கள் தெரிவிச்சுக்கலாம். சுழி சுத்தமான மாடு, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு. குணமும் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம். விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தேவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறுரூவா மட்டும் சொல்லியிருக்காங்க.
தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. சுத்த சவலியில் நல்ல முகலட்சணமான மாடு. பல்லை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கடைப்பல் முளைப்பு, ஈத்து இரண்டாவது ஈத்து மாடு தாங்க. தலையீத்து ஒரு கன்று தான் போட்டிருக்குது. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. தெளிவான மாடு. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சினை ஐந்து மாதம் முடிந்து ஆறு மாதம் சினை தொடக்கத்தில் இருக்குதுங்க. ஆறு மாதம் சினைக்கு வந்து பார்த்திங்கன்னா கேரண்டி. சினை வந்து பார்த்திங்கன்னா கால்நடை மருத்துவர் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. ஒரு தெளிவான கிடேரிங்க. ஒரு கிடேரி கன்று வாங்கி வளர்க்குற ரேட்டு தான் வந்து இப்போ சொல்லியிருக்குதுங்க. ஒரு கிடேரி கன்று நீங்கள் வாங்கினாலும் அது ஒரு வருஷம் ஆகணுங்க சினை பண்ணுறதுக்கு. ஆனால் இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் ஐந்து மாதம் வந்து இப்போ சினை நிறைவு, ஆறு மாதம் சினை தொடக்கத்தில் இருக்குதுங்க. அதனால் இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். ஒரு கண்ணுக்குட்டி வாங்கி வளர்க்குற ரேட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்லியிருக்குது. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கற்றுக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தேவைக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிழமையும் தாங்கக்கூடிய மாடுங்க. இரண்டாவது ஈத்து மாடு. பல்லை பொறுத்த வரைக்கும் கடைப்பல் முளைப்புங்க. கடை சேர ஸ்டேஜில் இருக்குது. சினையை பொறுத்த வரைக்கும் ஆறு மாத சினைக்கு கேரண்டிங்க. இந்த மாடோட விற்பனை விலை ரூபாய் இருபத்தி ஏழாயிரம் மட்டும் சொல்லியிருக்குதுங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா செவலை சட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மூலட்சணமான மாடு. பல்லை பொறுத்த வரைக்கும் கடைப்பல் முளைப்புங்க. பல்லு தெளிவாக இருக்குது. ஈத்து இரண்டாவது ஈத்து மாடு. இப்போ ரெண்டு கன்று போட்டு வந்து பார்த்தீங்கன்னா கை கறவையாக கறவைத்திறன் கறந்துக்கிட்டு இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. பல்லு கடைப்பல் முளைப்பு, ஈத்து இரண்டாவது ஈத்து மாடு, சுழி சுத்தமாக இருக்குது. கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நேரம் சேர்ந்து அதிகபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னா ஐந்துலேருந்து ஆறு லிட்டரும் கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா கறந்துக்கலாங்க. அஞ்சு லிட்டருக்கு கறவை குறையாதுங்க. விலையும் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு குறைந்த விலை தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்குது. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கந்துக்கலாம். கறவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் அணைக்க தேவையில்லைங்க. இந்த மாட்டுக்குமே சினை ஊசி போட்டிருக்குதுங்க. சினை ஊசி போட்டு சரியாக ஒரு முப்பத்தி இரண்டு நாட்கள் மட்டும் ஆகுது. சினைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டி கிடையாதுங்க. சினை வந்து பார்த்தீங்கன்னா உறுதி செய்யப்பட கிடையாது. அதனால் இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் சினைக்கு கேரண்டி இல்லை. கறவையை பொறுத்த வரைக்கும் ஒரு ஐந்து முதல் ஆறு லிட்டர் கறவை திறன் எதிர்பார்க்கலாம். விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தோட்டத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும் சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுத்த செவல மாடுங்க. ஜெர்சி கிராஸில் நல்ல பிஸ்கட் கலரில் இருக்குதுங்க. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா பல்லு சேர்ந்துருச்சுங்க. பல்லு புதுவாயாக இருக்குது. ஈத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஈத்து மாடு. தற்போது கை கறவையாக கறவை திறன் கறந்துக்கிட்டு இருக்குதுங்க. மாட்டோட பால் நரம்லாம் பாருங்க, எல்லாமே வந்து இப்போ நல்ல ஒரு கரை வர்க்கமான மாடுங்க. பல்லை பொறுத்த வரைக்கும் புதுவாயாக இருக்குது. ஈத்து மூன்றாவது ஈத்து மாடு. நல்ல மூலச்சனமான மாடு. ஒரு கொம்பு டைப் மாடுங்க.
இந்த மாட்டுக்குமே வந்து இப்போனா சினை ஊசி போட்டிருக்குதுங்க. சினைக்கு வந்து இப்போனா கேரண்டி கிடையாது. சினை ஊசி போட்டு சரியாக ஒரு முப்பத்தி ஐந்து நாட்கள் மட்டும் ஆகுதுங்க. அதனால் சினை வந்து பார்த்தீங்கன்னா உறுதி செய்யப்பட கிடையாது. ஈத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஈத்து மாடு. கறவை திறனை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு இரண்டு நேரம் சேர்ந்து அதிகபட்சம் ஒரு ஆறு லிட்டர் வரைக்கும் கறவை திறன் கறந்துக்கலாங்க. நாம் சொல்கிற கறவை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து லிட்டர் கறவை குறையாமல் கறக்கூடிய மாடு. விலையும் வந்து இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு குறைந்த விலை தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்குதுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தேவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிழமையும் தாங்கக்கூடிய மாடுங்க. குணமும் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. இந்த மாடோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும் சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோ எடுக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரும்போது அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காரிச்சட்டை மாடுங்க. செம்பூத்து காரிச்சட்டியில் நல்ல முகலட்சணமான மாடு, ஒரு கொம்பு டைப் மாடும் கொடுங்க. நல்ல ஒரு அழகு லட்சணமான மாடுங்க. கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. பல்லை பொறுத்த வரைக்கும் கடை சேர்ந்து சேராமல் இருக்குது. ஈத்து இரண்டாவது ஈத்து மாடுங்க. தற்போது கை கறவையாக கறவை திறன் கறந்துக்கிட்டு இருக்குதுங்க. மாட்டோட பால் பாருங்க, எல்லாமே தெளிவாக இருக்குது. நல்ல கறவை இருக்க மாதிரி மாடுங்க. இளங்கறவையில் நல்ல ஒரு கறவை திறன் கறந்துருக்குதுங்க. இந்த மாட்டோட தற்போதைய கறவையை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு அஞ்சு லிட்டர் வரைக்கும் அதிகபட்ச கறவை திறன் கறந்துக்கலாங்க. ஒரு ரெண்டு ரெண்டரை வந்து பார்த்தீங்கன்னா கறவை திறன் குறையாமல் கறக்கூடிய மாடு. விலையும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு குறைந்த விலை தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்குதுங்க. ஒரு கிடேரி கன்று எவ்வளோக்கு வாங்குமோ அந்த விலை தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்குது. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கறவையை கறந்துக்கிட்டு செனை பண்ணி விற்கும் போது வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல முதலாகக்கூடிய மாடு. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. தெளிவான மாடு. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தோணத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிழமையுமே தாங்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டுடைய விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் மட்டும் சொல்லியிருக்காங்க. தேவைக்கு மட்டும் வீடியோ எடுக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இன்றைக்கி பார்த்த இந்த எட்டு மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊர்லேருந்து இந்த எட்டு மாடுகளும் விற்பனைக்கு இருக்குது. கண்டிப்பாக வீடியோவை முழுமையாக பார்க்காம வந்து இப்போ கால் பண்ணி பேசாதீங்க. கண்டிப்பாக வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு அதன் பிறகு மாட்டோட உரிமையாளர் கால் பண்ணி பேசுங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும் பாலாகட்டும் விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சொன்ன அவர்கள் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கொடுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.